Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது கோவக்காய் வறுவல் தான். இந்த கோவக்காயில் நிறைய சத்து இருக்குது. நம்ம அதனால் எடுத்துக்கவே மாட்டோம். இந்த செடியை வீட்டிலையே ஈஸியாகவும் வளர்த்துறலாம். இது வீட்டிலையே மருந்து அடிக்காமல் வளர்த்து வீட்டிலையே பறித்த கோவக்காய் தான். இதை நீட்ட நீட்டமாகாது இல்லைன்னா வட்ட வட்டமாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடேறினதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு வெடித்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். வறுப்பட்டு வந்ததும் இது கூட கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், காஷ்மீர் சில்லி 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் 1 ஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட வேண்டியதுதான். கொஞ்சம் அந்த எண்ணெயிலே மசாலாலாம் விரவி வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த கோவக்காவை இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த மாதிரி கோவக்காய் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல், மஞ்சக்காமாலைக்கெலாம் இந்த கோவக்காயிலிருந்து தான் மருந்து தயாரிக்கிறாங்க. கல்லீரலில் வீக்கம் அதிகமாக இருக்கும்போது அதை குறைக்கும். அதிலிருந்து நச்சுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். இப்போ இந்த கோவக்காவை அப்படி எண்ணெயிலேயே நம்ம லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். அப்பப்போ மூடி மூடி போட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். கோவக்காயில் கொஞ்சம் கசப்பு இருக்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு விட்டுட்டு கோவக்காய் நல்லா வதங்கி வந்துடட்டும். நிறையவே இரும்பு சத்தும் இந்த கோவக்காயில் இருக்குது. இதை சாதத்துக்கோ நல்ல சப்பாத்தி தோசைக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா அந்த புளி தண்ணி வற்றி கோவக்காவும் நல்லா வதங்கி மசாலாத்தூள் உப்பு எல்லாம் பிடிச்சி வந்த பிறகு இது கூட நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை அப்படியே சிம்லே வச்சுக்கிட வேண்டியதுதான். கொஞ்சம் புளி, தேங்காய் பூ இதெல்லாம் சேர்க்கும் போது கசப்பு தன்மை கூட தெரியாது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கோவக்காய் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதான். இப்போ நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைக்கிற நேரத்தில் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமும் கூட. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.